ஈன்ற தாய் தந்தை முதற் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் குடி மக்களுக்கும் வேளாண் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் கொற்கை சிவமணியின் அன்பான வணக்கங்கள். உலக வரலாற்றில் கொற்கை துறைமுகம் அழிந்துவிட்டது என்று பதிவாக இருக்கிறது. பொருணை நாகரிகம் கண்காட்சி தொடங்கிய காலத்தில் குலசேகரப்பட்டினத்தில் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. கொற்கை துறைமுகம் அழியவில்லை, அது பெயர் மாறி குலசேகரப்பட்டினம் துறைமுகமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு சான்றுதான் இந்த காணொளி. கொற்கை துறைமுகத்திற்கு அப்பால் கொற்கை என்ற நகர் இருக்கின்றது என்று கிபி 6ஆம் நூற்றாண்டு, கிபி 1ஆம் நூற்றாண்டு, கிபி 1ஆம் நூற்றாண்டில் பெர்குலூஸ் என்று எழுதப்பட்ட கடல் வாணிகளால் எழுதப்பட்ட நூலில் கொற்கை துறைமுகத்துக்கு அப்பால் கொற்கை என்ற தலைநகர் இருக்கிறது என்று குறிப்பிருக்கின்றது. மேலும் இதை பற்றி ஆய்வு செய்த நெல்லை நெடுமாறன் என்ற ஆய்வாளர் என்னுடைய அவர்கள் கொற்கை துறைமுகத்தில் கொற்கையில் துறைமுகம் இருந்ததில்லை, குலசேகரப்பட்டினம் தான் துறைமுகம் என்று அவருடைய ஆய்வில் அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். நேரடியாகவே அடியனிடம் பெரியப்பா சண்முகம் பிள்ளை அவர்களும் நெல்லை நெடுமாறன் அவர்களும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த காலத்தில் அவர் வீட்டில் தங்கியிருக்கும் பொழுது அவர் இந்த செய்தியை அவர்கிட்ட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன். மேலும் ஆய்வு பண்ணும் பொழுது கொற்கை துறைமுகம் அழிவதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லை. ஏனென்றால் கொற்கை துறைமுகம் இலங்கையில் இருக்கிற திரிகோணமலைக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய தமிழக பகுதியில் தான் அது அமைந்திருக்கின்றது. இதற்கு மேலும் வலுவான சான்று என்னவென்றால் மார்க்கோபோலோ என்ற பயணி தன்னுடைய குறிப்பில் கொற்கை துறைமுகத்தை பற்றி குறிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அவர் கொடுத்த குறிப்பு முகைப்படி பார்க்கும் பொழுது இந்த இடம், அவர் சொன்ன இடம் குலசேகரப்பட்டினம் துறைமுகமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இரண்டாம் உலகப் போர் நடைபெறக்கூடிய காலம் வரைக்கும்
ஈன்ற தாய் தந்தை முதல் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உங்கள் அன்பன் Korkai Sivamani அன்பான வணக்கங்கள். கொற்கை துறைமுகமான குலசேகரப்பட்டினத்தில் இந்த இடத்தில் தமிழ் அறிஞர்கள் கலந்துரையாட இடங்கள் இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க மூத்த தமிழறிஞர்கள் குலசேகரப்பட்டினம் கழகப்புலவர் ராமநாத பிள்ளை, சித்தாந்த வித்தகர் குமாரவேல் பிள்ளை, தமிழகம்னு அதுக்கு பெயரே வைத்த முத்துக்குமாரசாமி பிள்ளை
இங்கே மிகப்பெரிய துறைமுகமாக இது இருந்ததற்கான சான்றுகள் இங்கே இருக்கின்றது. நமது மேற்கு பக்கம் இருக்க நாடுகளுடைய சரக்குகள் இங்கே வந்து இறங்கவும், கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளுடைய சரக்குகள் இங்கே இறங்கவும் வாய்ப்பாக இந்த இடம் அமைந்திருப்பதினால் இது வாய்ப்பே இல்லை.
போன்ற மிகப்பெரிய தமிழறிஞர்கள் வாழ்ந்த ஊர் இந்த குலசேகரப்பட்டினம்.
திரிகோணமலை இருக்கிற வரைக்கும் இந்த கொற்கை துறைமுகம் அழிவதற்கு வாய்ப்பில்லை.
தமிழையும் சைவத்தையும் வளர்த்த ஊர். இவர்கள் இந்த இடத்தில் இருந்துதான் மாலை இங்கே கலந்துரையாடி தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழருடைய முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டார்கள்.
கால சூழ்நிலையில் பெயர் மாற்றம் அடைந்திருக்கிறதே ஒழிய இல்லை. கால்டுவெல் ஐயா அவர்கள் ஆய்வு செய்யும் பொழுது கொற்கையில் கிடைத்த சில குறிப்புகளை வைத்துக்கொண்டு அங்கே கடல் இருந்ததாக அவர் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
நீதி கட்சியில் இருந்த தெய்வநாயகம் ஐயா அவர்கள் மிகப்பெரிய பள்ளிக்கூடத்தை நிறுவி சென்னையிலையும் பள்ளிக்கூடம், இங்கே தாயம்மாள் பள்ளிக்கூடத்தை நிறுவியவர்கள் எல்லாருமே இங்கு கூடுவார்கள்.
அவ்வாறல்ல, இரண்டாம் தமிழ்ச்சங்கம், முதல் தமிழ்ச்சங்கம் கடற்கோள் மூழ்கிய பின்பு இரண்டாம் தமிழ்ச்சங்கம் நடைபெற்ற கபாடபுரத்தின் ஏழாவது கரையாகவும்,
மாலை நேரம் கொற்கை துறைமுகமான குலசேகரப்பட்டினத்தில் இந்த இடத்தில் தமிழர்கள் கலந்துரையாட இடங்கள். கொற்கை துறைமுகம் மறைந்து விட்டது என்று கூறுவார்கள். அது கொற்கை துறைமுகம் திருகோணமலை இருப்பது மறை வாய்ப்பே இல்லை.
சிந்து சமவெளி நாகரிகத்தை தோற்றுவித்த மக்கள் இருந்த கரையாகவும், தொல்காப்பியர் ஏழு வந்த துறையாகவும், கொற்கை துறைமுகமாகவும், அலைவாய் துறைமுகமாகவும் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் தமிழ் தேவாரசத்தாய் காரைக்கால் அம்மையாரால் அந்தாதிபாடி கைலை நோக்கி சென்ற இடமாகவும், முருகர் கோயிலை கட்டிய செந்தில்காத்தான் செட்டி, வீரமணியன் செட்டி, வீர அரக்கவேல் செட்டி என்ற மூன்று கோட்டைகள் கட்டி ஆண்ட இடமாக இருக்கக்கூடிய சான்றுகள் இங்கே இருக்கின்றது.
அப்பேற்பட்ட இடத்தை காணும்படி வேண்டி விரும்பி.
காரைக்கால் அம்மையார் அவர்கள் செட்டி குடும்பத்தை சேர்ந்த, செட்டி என்பது கடல் கடந்து மிகப்பெரிய வணிகம் செய்யக்கூடிய சிவபக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் செட்டி என்று அழைக்கப்பட்டார்கள். ஆகவே அவருடைய கணவர் இரண்டாவது திருமணம் செய்தது குலசேகரப்பட்டினத்தில் எங்களுடைய முன்னோர்கள் தான். அதில் 41வது தலைமுறை தான் கொற்கை சிவமணியாக அடியேன். அதுக்குள்ள ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது, குறிப்புகள் இருக்கின்றது, சான்றுகள் இருக்கின்றது, கல்வெட்டுகள் இருக்கின்றது, எல்லாமே இருக்கின்றது. ஆகவே கொற்கை துறைமுகம் என்பது தாமிரபரணி ஆறு வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய இடத்தில் இருந்தது. அதை பற்றி ஆய்வு செய்யும்போது அது நமது குலசேகரப்பட்டினத்தில் தான் மணப்பாடு என்ற பகுதியில் கலந்திருக்கின்றது. பழைய தாமிரபரணி ஆற்றினுடைய வரைபடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த ஆறு கொற்கை துறைமுகத்தில் கலந்ததுனால தான் அது பாறையாக இருக்கும். ஆகவே தான் இங்குள்ள முத்து மிகச் சிறப்புள்ளதாக இருந்தது. கொற்கை முத்து வெண்முத்தாக இருக்கும். காரணம், ஆறு வந்து கடல் கலக்க வர வரைக்கும் பாறையில் மோதி வெண்மை நீரோடவே கடலில் கலந்திருக்கிறது. அதற்கு சான்று இங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணப்பாடு என்ற ஊரில் தற்பொழுதும் பார்க்கலாம் அந்த பாறையினுடைய சுவடுகள் இருப்பதை. மேலும் கடற்கோளில் ஏழாவது கருநேரமாக ஆனதுக்கு சான்று இங்கே ரெண்டு மிகப்பெரிய தூண்கள் இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த காணொலியில் விவரிக்கின்றோம். சுருக்கமாக இதை சொல்கிறோம், பேசிக்கொள்கிறோம். காணொளி பார்ப்பவர்களுக்கு கொற்கை துறைமுகம் அழிந்து விட்டது, அழிந்து விட்டது என்று எல்லாரும் கூறுகிறார்கள். கொற்கை துறைமுகம் அழியவில்லை, குலசேகரப்பட்டினமாக இருக்கிறது. இதை வந்து பொருணை நாகரிக கண்காட்சி அமைத்த தமிழக அரசிற்கு மிக மிக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஆதிச்சநல்லூரில் இருந்துதான் ஆறு தடம் மாறி தற்பொழுது புன்னக்காயலில் கலக்கின்றது. அதற்கு முன்பு 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கொற்கை வந்து கொற்கை துறைமுகமாக இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் தான் தாமிரபரணி ஆறு கலந்திருக்கிறது. இதை மார்க்கோபோலோ குறிப்பிலே அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதன் பின்பு இப்பொழுது ஆற்றினுடைய தடத்தை பார்த்தாலும் ஆழ்வார் திருநகரில் தடுப்புச் சுவர் வைத்திருப்பார்கள். இயற்கையாக செல்லக்கூடிய இடத்தில் தடுப்புச் சுவர் தேவைப்படாது, பள்ளமாக இருந்திருக்கும். மேலும் தாமிரபரணி ஆறு பாறைகளோடு தான் ஓடி பாறைகளோடு தான் கடலில் கலக்கிறது. ரெண்டாம் தமிழ்ச்சங்கம் இருந்த கபாலபுரம் கடற்கோளில் மூழ்கும் பொழுது தாமிரபரணியுடைய முக்கால் பகுதி கடலில் மறைந்து விட்டது. அது மலையில் ஓடி நிலப்பகுதிக்கு வரக்கூடிய பகுதி ஃபுல்லாக கடலில் மறைந்து விட்டதால் மலைப்பகுதி அங்கே இருக்கின்றது. இதற்கு சான்றுகள் குலசேகரப்பட்டினத்தில் நிறைய இருக்குது. தமிழக தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆதிச்சநல்லூர் களவாய்வு செய்தது, தொல்லியல் துறை ஆய்வு செய்தது போல, சிவகளையில் ஆய்வு செய்தது போல, கொற்கையில் ஆய்வு செய்தது போல குலசேகரப்பட்டினத்தில் ஆய்வு செய்தால் தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய, தமிழருடைய வரலாற்றிலேயே மிக மாற்றங்கள், உலக வரலாற்றிலேயே மிக மாற்றங்கள் தரக்கூடிய நிறைய அரிய பொருட்கள் இங்கே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதை கவனமாக எடுத்துக்கொண்டு கொற்கை துறைமுகமாக இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் களவாய்வு செய்ய வருமாறு அன்போடு உங்களை வரவேற்கிறோம். மேலும் கொற்கை துறைமுகம் என்பது அவர்கள் கூறியபடி கொற்கை நகரில் கொற்கை வந்து தலைநகராக இருந்து கொற்கை மண்டலமாக இருந்து இது வந்து கொற்கை துறைமுகமாகவும் அது கொற்கை தலைநகரமாக இருந்திருக்கிறது தான் அந்த பெருப்புலஸ் நூலில் குறிப்பிடுறாங்க. அந்த நூலில் குறிப்பிடும் பொழுது கொற்கை துறைமுகத்துக்கு அப்பால் கொற்கைங்கிற தலைநகர் இருந்தது என்று அந்த குறிப்பு அங்கே இருக்கின்றது. ஆகவே ஆய்வு களத்தில் இறங்கி பார்க்கும் பொழுதும் துறைமுகமாக இது இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு வரைக்கும் மிகச்சிறந்த துறைமுகமாக குலசேகரப்பட்டினம் இருந்திருக்கிறது. இங்கே வாழ்ந்த அவ்வளவு மக்களும் செட்டி மக்களாக இருந்திருக்கிறார்கள். இங்கே 3 கோட்டைகள் இருப்பது அதற்கு சான்றாக இருக்கின்றது. அந்த பரம்பரையை சார்ந்தோர் இருக்கின்றார்கள். இலங்கையில் இவர்களுக்கு இன்று வரைக்கும் அங்கே கடைகள் இருக்கின்றது. இலங்கை தான் குலசேகரப்பட்டினமாகவே இருந்தது. இலங்கை துறைமுகம் வந்து அந்த காலத்தில் உலக வர்த்தக மையமாக இருந்ததனால், இன்டர்நேஷ்னல் துறைமுக வர்த்தக மையமாக இருந்ததினால், அங்கே நம்மளுடைய முன்னோர்கள் அங்கே சேர்ந்ததினால் இங்கிருந்து செல்பவர்கள் அவர்கள் செட்டி கடல் கடந்து வணிகம் செய்யக்கூடிய செட்டி அவர்கள் சிவ வழிபாட்டில் ஆழ்ந்து இருந்ததனால் அவர்கள் செல்லும் பொழுது சிவபூஜை பெட்டியை எடுத்து செல்வார்கள். அப்படி எடுத்து சென்று அந்தந்த ஊரில் அந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அன்பு வழிபாடாக, தமிழருடைய அன்பு வழிபாடான அன்பு மதமான சிவமதத்தை அங்கே அவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த மக்கள் அங்கே சிவலிங்கங்கள் வைத்திருப்பது இன்று சான்றாகும். உலகெங்கும் இன்று சிவலிங்கங்கள் இருப்பதற்கு காரணம் இந்த துறைமுகம் வழியாகவே, கொற்கை துறைமுகம் குலசேகரப்பட்டினம் வழியாகவே இவர்கள் செல்லும் பொழுது சிவபூஜை பெட்டியும் கொண்டு சென்றதனால் அங்கே அவர்கள் இவர்களுடைய வழிபாட்டினால் ஈர்க்கப்பட்டு அங்குள்ள மக்கள் இந்த வழிபாட்டை செய்திருக்கின்றார்கள். அங்குள்ள மக்கள் யார் என்று ஆய்வு செய்தால் கூட உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆய்வு செய்தால் கொற்கை துறைமுகத்தை சார்ந்தவர்களாக, குலசேகரப்பட்டினத்தை சார்ந்தவர்களாகவே அவர் மூதாதையர்கள் இருப்பார்கள். இதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றது. ஆகவே தொல்பொருள் ஆய்வாளர்கள் குலசேகரப்பட்டினத்தை ஆய்வு செய்ய வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது சிவகளையில் ஆய்வு செய்வது போல, கொற்கையில் ஆய்வு செய்தது போல, ஆதிச்சநல்லூர் ஆய்வு செய்வது போல குலசேகரப்பட்டினம்ன்றது வரலாற்றில் மிக புகழ்மிக்க ஒரு இடமாக இருந்ததுக்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றது. இங்கே இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு வரைக்கும் இங்கே KLR என்று சொல்லி குலசை லைட் ரயில்வே என்று புகைவண்டி வெள்ளக்காரர் ஆங்கிலேயர் காலத்தில் இங்கே சிறப்பாக ஓடியிருக்கின்றது. ஆங்கிலேயர்கள் இங்கே சீனி ஆலை அமைத்திருக்கின்றார்கள். துறைமுகம் இருந்திருக்கின்றது. இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக இந்த மக்கள் ஈடுபட்டதினால், அதற்கு ஆதரவு கொடுத்ததினால் செந்தில்காத்தான் செட்டி குடும்பத்தை சார்ந்தவர்களை நாடு கடத்தினார்கள். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சிதைந்து சென்று விட்டார்கள். இந்த விடுதலைக்காண்டி பாடுபட்ட காரணத்தினால், விடுதலைக்கு பாடுபட்டவருக்கு ஆதரவு கொடுத்த காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடியவர்களை ஆங்கில அரசு தண்டனை கொடுத்து வெளிநாடு சிறையில் சாலையில் அடைத்ததினால் இவர்கள் இங்கிருந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதை பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய மக்கள், ஆங்கிலேயருக்கு அனுசரித்து இருக்கக்கூடிய மக்கள் இருந்தார்களே ஒழிய மற்றவர்கள் எல்லாம் நாடு கடத்தப்பட்டு ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். இதற்கு நிறைய சான்றுகள் இங்கே இருக்கின்றது. இதை வெளிப்படுத்துவதற்காண்டியே இந்த காணொலியை வெளியிடுகிறோம். மேலும் மேலும் இது சம்பந்தமான ஆதாரமாக இருக்கக்கூடிய காணொலிகளை நாங்கள் வெளியிடுவோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொற்கை துறைமுகம் அழிந்து விட்டது, கொற்கை துறைமுகம் அழிந்து விட்டது, கொற்கை துறைமுகம் அழியவில்லை, குலசேகரப்பட்டினம் பேரோடு இருக்கின்றது. சான்றுகள் நிறைய இருக்கின்றது. அதை ஒவ்வொரு சான்றாக நாங்கள் காமிச்சு அதை இந்த நூல்களும் வெளியிடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் பெருங்குடி மக்களும் உலக மக்களும் வேளாள குல மக்களும் இதற்கு மிகுந்த ஆதரவு தர வேண்டும். ஏனென்றால் இன்றும் சைவத்தையும் தமிழையும் வளர்த்த ஊர் குலசேகரப்பட்டினம். சைவத்தையும் தமிழையும் வளர்த்த ஊருக்கு ஒவ்வொரு சான்றுகளும் இந்த ஊரில் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு சான்றுகள் இருக்கின்றது. இதை பற்றி இப்போது ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆய்வு செய்து அதை சின்ன சின்ன காணொலியாகவும் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக வெளியிட காத்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இருக்கிறது தான் இந்த துறைமுகம். இந்த துறைமுகம் தான் கொற்கை துறைமுகமாக இருந்தது. தற்பொழுது இரண்டாம் தமிழ்ச்சங்கம் அழிவது போல இதுவும் தற்பொழுது அழிவுடைய சூழ்நிலை. நன்றி.